பிரண்ட்ஸ், எனக்கு செஸ் விளையாடவே தெரியாது. ரொம்ப நாளாவே எனக்கு செஸ் விளையாடணும்னு ரொம்ப நாளாவே ஆசையாக இருக்குது. உங்களுக்கு யாருக்கு விளையாட தெரியுமோ எனக்கு கத்தரீங்களா, சொல்லித்தரீங்களா? ஓகே.
பூவும் பூவும் சேர்ந்தா நறுமணம், நீயும் நானும் சேர்ந்தா திருமணம். ஏய் மம்டி சேத்தா இன்று ரெபேக்கா வர்கீஸ். மின்னலே ஜன்னலே கண்ணிலே மின்னிலே சர்க்கரை என் சர்க்கரை. அவ்வளோதாங்க சாங் முடிஞ்சு.
எல்லாரும் அங்கேயே பார், கடவுள் வருவார் பார். அப்பா வந்துட்டியா ஐயா, வந்துட்டியா? சொன்ன மாதிரியே வந்துட்டியப்பா. இவங்க முன்னால என் மானத்தை காப்பாத்திட்டியப்பா கடவுளே.
కళాకారుల ఫ్యామిలీ మరి నే గజ్జ కడితే నిద్రపోదు.
எனக்கு நிறைய பசங்க இருக்காங்க, நிறைய பசங்க லவ் பண்றேன்னு இருப்பாங்க, கல்யாணம் பண்ணிக்கணும் ஆசைப்படுறது. யார் மேலுமே எனக்கு எதுவுமே தோண மாட்டேங்குது. நான் கடவுளை கேட்பேன், அந்த கை யாரு, அந்த ஒருத்தர் யாரு, அவர் எங்க இருக்காரு, அவரு நீயே காமிச்சிரு எனக்கு. அவர் தான் எனக்கு அப்பாவா இருப்பாரு. என் அப்பாவோட பொசிஷனை ஃபில் பண்ண போறது அவர் தான். அவர் தான் எல்லாமேவா இருக்கணும் எனக்கு. என் ஃபேமிலி, என் ப்ராப்பர்ட்டியை சேஃப் கார்ட் பண்றது, என் ஃபேமிலி பார்க்கறது எல்லாமே அவர் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். யா.
கண்ணா எஞ்சலுக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு.
வெள்ளம் என்று கட்டெரும்பு தெரிஞ்சிருக்கு.
இலை போல் குறும்பு செய்ய வந்த கண்ணா எஞ்சலுக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு.
உள்ள போனதுக்கு அப்புறம் உனக்கு ஃபியூஸ் போயிடாதுல்ல?
உள்ள போனதுக்கு அப்புறம் நீ அழாம இருந்தா சரி. என்னால தாங்க முடியல, தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க ப்ளீஸ் அப்படின்னு நீ கெஞ்சி கதறினாலும் விட மாட்டேன்.
பார்க்கலாம்.